Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது தமிழகத்தில் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நடைபெற்ற புதிய கண்டுபிடிப்பு படைப்புகளில் நெல்லை பாளையங்கோட்டை புனித சேவியர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்பு மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. சாதனை புரிந்த மாணவர்களை நெல்லை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் சுகுமார் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இது போன்ற கண்டுபிடிப்புகள் மாணவர் சமுதாயத்திற்கு பெரும் வளர்ச்சியை ஏற்படுத்துவதாக மாணவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதனையும் நம்ம பார்க்க போறோம். தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கிடையே புத்தாக்க கண்டுபிடிப்புகளை ஊக்குவித்தல் மற்றும் தொழில் முனைவோர் கலாச்சாரத்தை வளர்த்தல், மாணவர்களிடையே தலைமை பண்பை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக இவை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு புத்தாக்க தொழில் முனைவோர் திட்டம் த்ரீ பாயிண்ட் ஓ மூலமாக சுமார் மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மாணவர்களின் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி எழுபது புதிய கண்டுபிடிப்புகள் தமிழகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதில் நெல்லை பாளையங்கோட்டையை சேர்ந்த புனித சேவியர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்பான ஸ்மார்ட் பண்ணை நீர்ப்பாசனம் மற்றும் பாதுகாப்பு அமைப்பு கருவிக்கு மாநில அளவில் மூன்றாம் பரிசு கிடைத்துள்ளது. மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடித்து சாதனை புரிந்த புனித சேவியர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் இருபத்தி ஐயாயிரம் காசோலைகளை வழங்கி சான்றிதழ்களையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சாதனை புரிந்த மாணவர்களை நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் அவர்கள் நேரில் அழைத்து அவர்களுக்கு பாராட்டும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க மாவட்ட திட்ட மேலாளர் சிவபாரதி, சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் அபிநய சுந்தரம், கணேசன் உட்பட பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இது போன்ற கண்டுபிடிப்புகள் மாணவர்களின் திறமையை வளர்ப்பதோடு பெருமளவில் பயனுள்ளதாக அமைந்துள்ளதாகவும் மாணவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் சென்ட் சேவியர்ஸ்
ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படி திருநெல்வேலியில் இருக்க ஸ்கூலில் படிச்சுட்டு வரோம். நாங்கள் வந்து எஸ்ஐடிபி த்ரீ பாயிண்ட் ஓவில் கலந்துக்கிட்டு மூணாவது பரிசு வென்றிருக்கோம். அதை தொடர்ந்து மா அமைச்சர் எங்களுக்கு சென்னையில் வச்சு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதை பாராட்டும் விதமாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் ப்ரை இங்கே கூப்பிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் பாராட்டினாங்க. இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு காரணமாக இருந்த ஸ்கூல் ஹெச்எம், இன்சார்ஜ் டீச்சர், அதுக்கப்புறம் சிஓ ஆஃபீஸ் ஆஃபீஸருக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். இதை இது நடத்திட்டு வர்ற இடிஐக்கும் ரொம்ப thanks.
வணக்கம். நாங்கள் வந்து Saint Xavier higher secondary school பாளையங்கோட்டையில் திருநெல்வேலியில் இருக்க ஸ்கூல்லேருந்து நாங்கள் வரோம். நாங்கள் என்ன செஞ்சுருந்தோம் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னா smart farm irrigation and security system பண்ணியிருந்தோம். நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் செஞ்சதுக்கு வந்து இடிஐ டிபார்ட்மெண்ட்டுக்கும் எங்கள் ஸ்கூல், அதாவது ஹெச்எம் ஃபாதர் அவங்களுக்கும் எங்கள் கைட் டீச்சர்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். நாங்கள் செஞ்சிருந்த ப்ராஜெக்ட்டு வந்து எங்களுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறது மூலமாக எங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சிது. நாங்கள் சென்னைக்கு போயிருந்தோம். அங்கே அமைச்சர் அவங்களும் எங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்களும் எங்களை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எல்லாருக்கும் thanks. இந்த ப்ரோக்ராம் மூலமாக எங்களுக்கு வருங்காலத்தில் தொழில் முனை தொழில் முனைவர் ஆகிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இது இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
வாய்ப்பு. இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
ம் இந்த ப்ரோக்ராம் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கும் எங்கள் டீம் எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
மேம்பாட்டு திட்டமானது கடந்த மூன்று வருடங்களாக மாணவர்களிடையே ஒரு புதிய ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் முயற்சியாக கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் பொருட்டு செயல்படுத்தி கொண்டு வராங்க. இது மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதற்கு இந்த உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய இடிஐ டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப உதவியாக இருந்து அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சிவபாரதி சார், அதே போல் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் திரு கணேசன் சார் மற்றும் அபிநய சுந்தரம் சார், இவங்க எல்லாரும் இணைந்து நடத்தி இந்த மூன்றாம் ஆண்டை நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்து இந்த நான்காம் ஆண்டும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இதில் வந்து மாணவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக உருவாக்கக்கூடிய ஒரு அந்த ஐடியா வந்து பின்னாட்களில் ஒரு சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னும் மேன்மேலும் அவங்க தங்களுடைய கண்டுபிடிப்புகளை மெருகூட்டுவதற்கு இந்த எஸ்ஐடிபி ப்ரோக்ராம் வந்து பெரும் உதவியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐடிபி ப்ரோக்ராமில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக், அப்புறம் fifty thousand, twenty five thousand சொல்லி மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு முயற்சியை அவங்க இன்னும் நல்லா மேம்பாடு அடையணும் அப்படிங்கிற விதத்தில் நல்ல ஒரு பரிசுகளையும் அதில் வழங்குறாங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து மேன்மேலும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதில் இடிஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அந்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்துக்கு நான் ரொம்ப நன்றியை கை டீச்சர் அப்படிங்கிற முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளியானது தொடர்ந்து முதலாண்டிலும் நாங்கள் பூட் கேம்ப் ஐடியாவுக்கு செலக்ட் ஆகியிருந்தோம். போன எஸ்ஐடிபி டூ பாயிண்ட் ஓலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தோம். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடிபியில் மூன்றாம் இடத்தை பெற்று மாநில அளவில் பள்ளிக்கும் எங்கள் அதை சார்ந்து செயல்படக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் பெருமையை பெற்றதுனால தலைமை அதே போல் எங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்.
மற்றும் பள்ளியில் உள்ள அனைத்து வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இதெல்லாம் கையாண்டதுனால எங்களுக்கு ரொம்ப உதவியாகவும் இந்த ஒரு வெற்றியை அடைவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது.
வணக்கம், என்னோட பேர் சிவபாரதி, மாவட்ட திட்ட மேலாளர், இடிஐஐ. ஸோ இந்த எஸ்ஐடிபி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது. இதில் வந்து ஒரு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக S I D P one point zero, two point zero, three point ஜீரோன்னு நடத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா students, school students, especially government and government guided school students வந்து நிறைய இன்னோவேட்டிவான ப்ராஜெக்ட்ஸை வந்து இது மூலிமா வெளியில் கொண்டு வர்றதுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஸோ இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் எஸ்ஐடிபி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற இந்த திட்டத்திலிருந்து மாநில அளவில் மூன்றாம் பரிசு வந்து சென்ட் சேவியர் ஸ்கூல் வாங்கியிருக்காங்க. So S I D P four point zero அப்படின்றத வந்து கூடிய விரைவில் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அது முதல் கட்டமாக கைட் டீச்சர் ட்ரைனிங் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூட் கேம்ப், பூட் கேம்பில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஐடியாஸை ஃபில்டர் பண்ணி ஃபைனலாக வருவாங்க. அதுக்கப்புறம் அகைன் ஃபில்டர் பண்ணி ஃபைனல் பிச் அப்படின்னு ஒன்று நடத்துவோம். ஸோ அதில் வின் பண்ணுறவங்கள தான் வந்து மாநில அளவில் பரிசுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது கிராண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். முதல் பரிசாக ஒரு லட்சம், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசாக இருபத்தஞ்சாயிரம் வந்து எஸ்ஐடிபி மூலியமாக மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லா பள்ளிகளும் இதை வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.